பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை எட்டு. ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, புதிய ஆண்டுக்குள் அடியெடுத்து வைத்து ஒரு மாதத்தை நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நாம் முடித்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இந்த ஜனவரி மாதம் முழுவதும் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். சில காரியங்களில் நீங்கள் வெற்றி பெற்று இருக்கலாம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்திருக்கலாம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்திருக்கலாம். அவை அனைத்தும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து வந்தன என்பதை புரிந்து கொண்டு ஆண்டவரை ஸ்தோத்தரித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துங்கள். ஆண்டவரை உயர்த்தி உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ நீங்கள் உங்களை பழக்கிக் கொள்ளுங்கள். உண்மையிலே நீங்கள் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஒருவேளை உங்களுடைய ஜெபம் இந்த மாதத்தில் கேட்கப்படாமல் இருந்தால் ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்திற்காக பொறுமையோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே பொறுமை மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆவி ஆனவர் தாமே அந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த கனியை நமக்கு கொடுக்கின்றார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஒரு மனிதனை நாம் சந்திக்கிறோமே என்றால் அவர் மனிதன் நம்மை வந்து சந்திக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை எதிர்பார்த்துதான் நம்மிடம் வருவார்கள். அதே போல்தான் நீங்களும் யாரையாவது போய் பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்பதற்காக அந்த மனிதனை போய் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு உதவியை கேட்கிறீர்கள். பண உதவியாக இருக்கலாம், அல்லது வேலை உதவியாக இருக்கலாம், நில புலன்களை சம்பந்தமான ஒரு உதவியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியமாக இருக்கலாம்.
ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் போய் அவர்களிடம் உதவி கேட்டு எதிர்பார்த்து நீங்கள் அவர்களை சந்திக்கலாம். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள், இருந்தால் சில நேரங்களில் வைத்து கொண்டே இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அவர்கள் இந்த உலகத்திலே தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய குடும்பம் என்றுதான் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட மக்கள் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் மனிதர்களால் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சில காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கின்றார். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? உங்களிடம் இருந்து பணத்தையோ பொருளையோ சொத்தையோ அல்லது உங்கள் ஆஸ்திகளையோ நில புலன்களையோ உங்களுடைய படிப்பையோ எதையுமே அவர் கேட்கவில்லை. அவர் கேட்கக்கூடிய காரியம் மிகவும் எளிமையானது. நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பயந்து அவருக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும். ஆண்டவருடைய வழி நடத்துதலை உங்களால் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு விதத்தில் நாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறபடியினால் தான் மனி மற்றவர்களுடைய கைகளை நம்பி நாம் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் நம்மை யாருடைய கையையும் எதிர்பார்த்து நிற்க அவர் அவர் நம்மை விடுவது இல்லை. அவர் என்ன செய்கின்றார்? முதலில் நான் செய்ய சொல்லக்கூடிய காரியங்களை நீ கடைபிடி, அவ்வாறு நீ கடைபிடித்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். பொய் சொல்லாதே, உண்மையோடு இரு. அவ்வாறு இருந்தால் நீ நேர்மையை கடைபிடிப்பதற்கு முதல் அடிப்படை அடி முதல் அடிப்படை. இரண்டாவதாக இரக்கம் கொள். மற்றவர்கள் உன்னிடம் உதவி கேட்டு வரும் பொழுது, மற்றவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது, மற்ற உயிரினங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது, இயற்கை அழிக்கப்படக்கூடிய நேரத்திலே நீ இரக்கம் கொண்டு அவற்றை தடுத்து நிறுத்தி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மகனாக மகளாக உம்மை மாற்றிக்கொள். அதன் பிறகு ஆண்டவரை நீ தேடி வா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து தாழ்ச்சியோடு இருந்து உம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக உம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உம்மை அபரிதமாக ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், நோவாவை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கலாம். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவர் ஆண்டவருக்கு முன்பாக நேர்மையோடு நடந்தார். எனவேதான் மற்ற மக்கள் செய்த தவறை ஆண்டவர் பார்த்த பொழுது நோவா என்கின்ற ஒரு நேர்மையான மக மனிதனையும் கண்டுகொண்டு அவரிடம் போய் பேசினார். ஒரு பெட்டகத்தை செய்ய சொன்னார். அவர் அந்த தரிசி நிலத்தில் அந்த பெட்டகத்தை செய்த பொழுது எல்லோரும் அவரை ஏளனப்படுத்தினார்கள், அவரை பற்றி ஒரு தவறாக பேசினார்கள், எல்லோரும் எள்ளி நகையாடினார்கள். ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவராய் அவர் இருந்தார். எனவேதான் அந்த பெட்டகம் செய்து முடித்த பிறகு நடந்தது என்ன? பெரும் காற்றும் மழையும் வந்தது. ஒரு வாரம், இரண்டு வாரம், மூன்று வாரம், ஒரு மாத காலம் மழை பொழிந்தது. மழை பொழிந்து அங்கு இருந்த மக்கள் எல்லோருமே அழிந்து போனார்கள். அந்த மழை வெள்ளம் வரும் பொழுது எல்லோருமே போய் அந்த பெட்டகத்தினுடைய கதவை தட்டி இருக்கலாம். ஆனால் அந்த பெட்டகத்தின் கதவை அடைத்தவர் யார் தெரியுமா? நம் ஆண்டவர். அதை நோவாவால் கூட அதை திறக்க முடியாது. நோவா உள்ளிருந்து சொல்லி இருக்கலாம், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, கதவை அடைத்தவர் ஆண்டவர், அவரிடம் அன்றாடுங்கள் என்று சொல்லி இருக்கலாம். பிரியமானவர்களே, கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கதவை அடைத்திருக்கிறார் இந்த மாதத்தில் என்றால் அதை நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் திறக்க முடியாது. ஆனால் கடவுள் உங்களுக்கு ஒரு கதவை திறந்து விட்டிருக்கிறார் என்றால் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதை அடைக்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு தாழ்ச்சியோடு ஆண்டவருக்கு முன்பாக நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருங்கள். உங்களையே ஒரு வெறுமையாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு மனிதராக இந்த உலகத்திற்கு வந்த பொழுது அவர் தன்னையே அடிமை உருவை போல் மாற்றிக்கொண்டு வெறுமையாக்கினார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்றும் மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தி கொண்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு முன்மாதிரியாக வைத்து வாழ்வோம். பாருங்கள், நீங்கள் இந்த உலகத்திலே ஒரு நடிகர் நடிகையை முன்மாதிரியாக வைத்திருக்கலாம். ஒரு பாட்டு பாடுகிறவனை, ஒரு நடனம் ஆடுகிறவளை ஆடுகிறவனை ஒரு முன்மாதிரியாக வைத்திருக்கலாம். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? எதுவுமே உங்களுக்கு கிடைப்பது இல்லை. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் முன்மாதிரியாக வைத்து அவரை போல் நடக்க உங்களை மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் வரக்கூடிய மாதம் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதமாக இருக்கும். எனவே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மீது இரக்கம் கொண்டு செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றார் இந்த நாள் வரை. இரண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள், அவரே ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்று என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த ஆறுதலுக்கு ஊற்றாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்தை பற்றி பிடித்து நாம் நடப்போம். வரக்கூடிய மாதம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். இந்த மாதத்தில் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேளுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவரை நோக்கி திரும்புங்கள். ஆண்டவர் மென்மேலும் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் நீங்கள் மன்றாடுவீர்களா? ஆண்டவரே, வெறுமையாக்கி வந்திருக்கிறேன் என்று சொல்லி மன்றாடுங்கள். அவர் உங்களுடைய வெறுமையை நீர் ஓடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல உங்களை மாற்றி பாலை நிலமாய் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பை உண்டாக்குவார். எனவே இந்த நேரத்தில் நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, மிகுந்த ஆற்றலோடும் வல்லமையோடும் நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமது கிருபையும் இரக்கமும் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் இந்த மாதம் முழுவதும் நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்திருக்கின்றீர். நாங்கள் எவ்வளவோ முறை ஜெபித்த பொழுதும் அநேக அற்புதங்களை பெற்றிருக்கின்றோம். சில நேரங்களில் சில ஜெபம் சுயநல ஜெபமாக இருந்தபடியினால் அதை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டு பதில் தந்தது இல்லை என்பதையும் நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. இதோ தாழ்ச்சியோடும் இரக்க குணத்தோடும் நேர்மையாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை நீர் கழுவுவீராக. மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ என் ஆண்டவர் தாமே உதவி செய்ய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததை போல் அடுத்த மாதத்தையும் காண எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. உம்மையே நம்பியிருக்கக்கூடிய நாங்கள் கை நெகிழ விடாதபடி, கை நெகிழ்ந்து விடாதபடி, கைவிடப்பட்டு விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு புதிய மாதத்திற்குள் கடந்து செல்வோம். கடந்த மாதத்திற்காக இன்னும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நன்றி செலுத்துவோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.